Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் இன்றைக்கி ஒரு நாலரை ஏக்கர் நிலத்தை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஒரு நாலரை ஏக்கர் நிலம். இந்த நாலரை ஏக்கர் நிலம் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் ராதாபுரம் தாலுக்கா ராதாபுரம் தாலுக்காவில் முடன்குளம்ங்கிற இடத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல செம்மண் ஏரியா, நல்ல செம்மண். அதாவது நாலரை ஏக்கர் தான் உண்டு, நல்ல செம்மண் ஏரியா. நாலரை ஏக்கர் கிடைக்கிறது கஷ்டம். அங்கே வந்து ஐம்பது சென்ட், நூறு சென்ட், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர்லாம் கிடைக்காது. அங்கே வந்து எல்லாம் வந்து ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், இருபத்தஞ்சி ஏக்கர், அதுக்கு மேலே தான் பார்க்கணும். ஆனால் இது வந்து ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல நல்ல கோள் பார்த்துக்கிடுங்க. இது வந்து நாலரை ஏக்கர் நிலம், நல்ல செம்மண் நிலம், நல்ல விவசாயத்துக்கு உகந்த ஒரு நல்ல நல்ல அழகான நிலம். இந்த நிலத்தில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதாவது இந்த இந்த நிலத்துலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த ஊர் இருக்குது, வில்லேஜ் ஊர் இருக்குது. நான் தூரம் தள்ளி தெரியுது பாருங்கள், வில்லேஜ் பஸ் ஸ்டாப் எல்லாம் அதில் தான் இருக்குது. இது வந்து ஊருக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம். அதனால இது வந்து பஸ் ரூட்டு பஸ் ரூட்டு அதாவது வந்து நல்ல எப்போ எப்போ பஸ் ஓடக்கூடிய ஒரு ரூட் இது. இந்த பஸ் ஸ்டாப்பிலேருந்து, அதாவது இந்த இந்த பஸ் ஸ்டாப்பிலேருந்து வள்ளியூர் ஈஸியாக போயிடலாம். அப்புறமா வந்து நேராக டைரெக்டாக வள்ளியூர் போயிடலாம். அல்லது நமக்கு வந்து நாகர்கோவிலுக்கு போகக்கூடியவங்க நேராக ராதாபுரம் போய், ராதாபுரத்துலேருந்து காவல் கிணறு போய், காவல் கிணத்துலேருந்து ஈஸியாக நாகர்கோயிலுக்கு போயிடலாம். அப்படி இந்த இடம் வந்து ஒரு அழகான இடம், வரத்து போக்குக்கு சூப்பரான ஒரு இடம் தான். முன்னாடி தான் இந்த இந்த ரோட்டு முன்னாடி, இந்த இந்த மனையோட முன்னாடி தான் ரோடு போகுது ரோடு போகுது. நீங்களே பார்த்துருக்கீங்க, நீங்களே பார்க்குறீங்க. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வேணும்னு கேட்ட நண்பர்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, ரெண்டு ஏக்கர் வேணும் மூணு ஏக்கர் வேணும்னு. அவங்களுக்கெல்லாம் அந்த இந்த இந்த இடம் வந்து ஈஸியாக இருக்கும். நல்ல அழகான ஒரு செம்மண் செம்மண் ஏரியா, விவசாயத்துக்கு அழகான ஒரு நிலம். அப்புறமா வந்து இதில் வந்து விவசாயம் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, நமக்கு வந்து ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாம், மாட்டு பண்ணை வைக்கலாம். அப்புறமா வந்து ஒரு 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 கம்பெனி வைக்கலாம், அப்புறமா ஒரு ஃபேக்ட்ரி வைக்கலாம். அப்படி எல்லா சௌகரியத்துக்கும் ஒரு உகந்த ஒரு இடம். ஏன்னா முன்னாடி ரோடு போகுது. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் இது. இந்த நிலம் வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். இப்படிப்பட்ட இந்த அழகான லேண்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாள் போக போக இந்த இடத்துல வந்து விலை வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது, கூடுதல் போய்கொண்டே இருக்கிறது. அதனால அவங்க வந்து இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அவங்க வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டாலும் நாம் வேணால் விலையில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேணால் நம்ம வந்து பேசி வந்து குறைச்சிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சவங்க, இந்த வீடியோ உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் நண்பர்களுக்காக இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்க யாருக்காக இருந்தாலும் அந்த வீடியோ பிடிச்சவங்க கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட், நன்றி நன்றி.